ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வனத்துறையில் தான் வந்து உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 37,000 உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏல உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 8 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So ministry of environment and forest and climate change டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து வந்திருக்குன்னா கோயம்புத்தூர்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூரில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 5 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஜூனியர் ரிசர்ச் பயாலஜிஸ்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் 2 வேகன்சி இருக்குது. அதேமாதிரி ரிசர்ச் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஜூனியர் ரிசர்ச் பயாலஜிஸ்ட்லேயே வந்து பார்த்தோன்னா 3 விதமான கேட்டகரியாக வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஜூனியர் ரிசர்ச் பயாலஜிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சியில் வந்து நீங்கள் ஜுவாலஜியோ இல்லைனா பாட்னி இல்லைனா என்வாயன்மெண்டல் சயின்ஸு, லைஃப் சயின்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபிள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜில் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது, அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஸோ சேலரி வந்து பாருங்கள் 31,000 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் HRA வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரிசர்ச் அசோசியேட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் PhD நீங்கள் முடிச்சுட்டு எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் ஸோ ஜுவாலஜியோ வைல்ட் லைஃப் பயாலஜியோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள். 52,000 ரூபாய் சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து வரும். அடுத்து ஜூனியர் ரிசர்ச் பயாலஜிலே வந்து பாருங்கள் உங்களுக்கு எம்எஸ்சியில் ஜுவாலஜி முடிச்சவங்க, பாட்னி முடிச்சவங்க, என்விரான்மெண்டல் சயின்ஸ், லைஃப் சயின்ஸ் முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ஜூனியர் ரிசர்ச் பயாலஜிலே வந்து பாருங்கள் இன்னொரு போஸ்டிங். அதுக்கப்புறம் ஸோ ஜூனியர் ரிசர்ச் பயாலஜியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 37,000 ரூபாய் சேலரியில் வந்து இன்னொரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எதுக்கு நீங்கள் வில்லிங்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் how to அப்ளைல வந்து எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், கீழே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளை நவு நீங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு எப்படி கூப்பிடுவாங்கன்னா இமெயில் மூலிமா வந்து பார்த்தோன்னா இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. எங்கே உங்களுக்கு நடக்குது எல்லாமே வந்து இமெயில் மூலிமா இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ டைமில் வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லையுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்தோன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா as per the central government norms படி 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஷன் இருக்கும். அதே மாதிரி பிடபிள்டிக்கும் ஃபீமேலுக்கும் வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இமீடியட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அப்ளை நோ நீங்கள் ஆப்ஷன் இருக்குது, இதில் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.